சுடு சுடு முள்ளங்கி சாம்பார் இன்னைக்கு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக செய்யலாம். எப்படி வெச்சிலர்ஸ்க்காக சுட சுடு முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தப்பார வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் செய்யலாம். ஃபஸ்ட்டு பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறமா முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா முள்ளங்கி ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம டைரெக்டாக அப்படி செஞ்சால் தண்ணி விட்டுரும். அதில் முள்ளங்கியில் நிறையா தண்ணி இருக்கும்னா அதுக்கே தான் நம்ம ஃப்ரை பண்ணி செஞ்சால் சூப்பராக இருக்கும். சும்மா தான் எண்ணெய் எல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே சும்மா நம்ம ஃப்ரை பண்ணி ட்ரை பண்ணிடலாம். எவ்வளோ தண்ணி இருக்கும். அப்புறம் அதே கடாயில் நம்ம இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் ஒரு ஒரு டீஸ்பூன் போடலாம் எல்லாமே. அப்புறமா அதில் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் அப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படின்னா சாம்பார் தூள் போட்டு தான் செய்யலாம். ஈஸியாக முடிஞ்சிடும். யார் வேலைக்கே போவாங்க, சீக்கிரம் முடிக்கிறதுக்காக தான் இந்த ரெசிபி. வெங்காயம் நல்லா கோல்டன் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அதில் தக்காளி ஒரே ரெண்டே தக்காளி போட்டுடலாம். பழுத்த தக்காளி புளிப்பாக இருந்தால் சூப்பராக இருக்கும். தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா தக்காளி மசாலா வரைக்கும் வதக்கி விடலாம். இப்போ அதில் மஞ்சள் தூள் போடலாம். வேறு ஒன்றும் போட வேணாம். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னா அப்போது நீங்கள் சில்லி பவுட்ரு போடலாம். நான் ஒன்றுமே போடலாம், ஏன்னா சாம்பார் மசாலா எல்லாமே இருக்கும் அதில். இப்போ பாருங்கள், நான் சாம்பார் மசாலா போடுறேன். சாம்பார் மசாலா ஒரு ஒரு மூணு டீஸ்பூன் போடலாம், அப்போ தான் சூப்பராக டேஸ்ட்டு வரும். சாம்பார் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா ரொம்ப ட்ரை ஆகிடும்னா அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறமா அதில் முள்ளங்கி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோன்னா அந்த முள்ளங்கி போட்டலாம். முள்ளங்கி போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி முள்ளங்கி நல்லா மிக்ஸ் ஆக வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும், மசாலா எல்லாம் அப்புறமா கறி ஆகிடும். அதுக்கே தான் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அதில் என்ன பண்ணலான்னா மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். பாருங்கள், மூடி வச்சு சூப்பராக வதக்கிச்சு. இப்போது முள்ளங்கி இப்போவே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. முள்ளங்கி நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா வேக வச்சுருக்க பருப்பு போட்டுடலாம். பருப்பு போட்டுட்டு சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி வேணும் இப்போது ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு மூடி வச்சு கொதிக்க விடலாம். அப்புறமா நம்ம இப்போவே புளி ஊற்றக்கூடாது. கொதி ஃபஸ்ட்டு வரட்டும், அப்புறமா தான் புளி ஊற்றலாம். நான் இப்போவே தண்ணி எவ்வளோ வேணும் சாம்பாருக்கு தண்ணியாக தான் நான் கொஞ்சம் செய்கிறேன். ஏன்னா நம்ம ஆறு ஆறு கட் இது ஆகிடும், ட்ரை ஆகிடும். அதுக்கே தான் நம்ம இப்போவே நல் தண்ணி ஊற்றி நல்லா உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதுக்கு நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம்.
நடுவில் நடுவில் கலக்கி விட்றோம். இல்லைன்னா கீழே ஒட்டிடும். கீழே ஒட்டிச்சுன்னா அப்புறமா கறியாயிடும், அப்புறமா அது சாம்பார் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு தான் நடுவில் நடுவில் அப்படியே கலக்கி விடலாம். அப்புறமா இப்போ பாருங்கள், சூப்பராக கொதி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம புளி ஊற வச்சுருக்கோன்னா அந்த புளி ஊற்றலாம். ரொம்ப புளி ஊற்ற வேணாம், சும்மா ஃப்ளேவருக்காக. ஹோட்டல்லாம் சாப்பிட போது இப்படி சும்மா ஃப்ளேவருக்காக தான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சும்மா ஃப்ளேவருக்காக போடலாம். இல்லைன்னா நம்ம காரக்குழம்புல எப்படி புளியெல்லாம் ஊற்றுறோம் அந்த லெவலுக்கு எல்லாம் ஊற்றக்கூடாது, ஃப்ளேவருக்காக ஊற்றணும். புளி ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சு இப்போ கொதிக்க விடலாம். பாருங்க, சூப்பராக கொதி வந்துச்சு. ஆல்ரெடி முள்ளங்கி வெந்துச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா, கொத்தமல்லி இருக்குன்னா கொத்தமல்லி போடலாம். பாருங்கள், முள்ளங்கியெல்லாம் சூப்பராக வெந்துச்சு. நான் காட்டினேன். நம்ம சாம்பார் ரெடி. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் போடலாம். உங்கள்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக போடுங்க, அதே சூப்பராக டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், சாம்பார் எப்படி இருக்குது. முள்ளங்கி சாம்பார் சுட சுட ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதத்தில் சுட சாதத்தில் சூப்பராக சாப்பிட்லாம். ஆல்ரெடி நான் சைட் டிஷ் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாய்.